அன்பார்ந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மெடிக்கல் ஜாப் வேணும் அப்படின்னு நினைக்கிற பர்சனுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஒரு மெடிக்கல் ஜாப் வேணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 10th pass 12th பாஸாக ஆனால் போதும், உங்களுக்கு மெடிக்கல் ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து நான் போடுற மெடிசன் வீடியோ எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மெடிக்கல் ஜாபு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெடிசன்னா டேப்லெட்டில் எத்தனை வெரைட்டி இருக்குது, என்னென்ன ஷேப்பில் இருக்குது, கேப்சூல்ஸ்னால் என்ன, டியூப்னா என்ன, அதை பற்றின வீடியோ தான் இது. டேப்லெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும் டேப்லெட்டு. அதே மாதிரி கேப்சூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒரு மாதிரி கேப்சூல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு டெமோ கூட நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நீங்கள் வீடியோக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுவபிள் டேப்லெட். சுவபிள் டேப்லெட் அப்படின்னா இப்போ ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துகிட்டு அந்த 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 டேப்லெட்டை வந்து லாஜஞ்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து நிறையா லாஜஞ்சஸ் இருக்குது, டெஸ்கியூ லாஜஞ்சஸ் அப்படின்னு இருக்குது. அந்த டேப்லெட்டை எடுத்துகிட்டு போய் நம்ம வாட்டரில் போட்டோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரம் கரையக்கூடிய தன்மை கொண்டது தான் சுவபிள் டேப்லெட்னு சொல்லுவாங்க. அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாயில் போட்டோன்னே கரையக்கூடிய தன்மை கொண்டது சுவபிள் டேப்லெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து இன்னும் கிளாரிட்டியாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா டெமோ மூலயமா உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் வாங்க.
இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா டியூப் மாதிரி இருக்கும். அந்த டியூப் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் பவுடர் ஃபார்மில் வந்து இருக்கும். இந்த ஈவியான் 400 கேப்சூல் வந்து இது அன்றாட ஆரோக்கியத்திற்கும் சருமம் முடியும் உட்பட பல்வேறு உடல் செயல்பாடுகளுக்கும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சருமத்தை வந்து ஈரப்பதமாக வச்சுக்குது, பிரகாசமாக வச்சுக்குது. இன்னொன்று என்னன்னா முடி உதிர்தல், முடி கொட்டு, முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு வந்து இது ரெண்டுமே வந்து உபயோகப்படுது இந்த ஈவியான் 400 கேப்சூலு. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா லாஜஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டஸ்கியூ லாஜஞ்சஸ்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ட்ரை காஃப், கோல்டு, சளி, இருமல், அதே மாதிரி கண்ணிலேருந்து தண்ணி வர்றது, ஒரு மாதிரி தலை வந்து பாரமாக இருக்கிறதுக்குலாம் அது வந்து யூஸ் பண்ணுவாங்க. எப்படி யூஸ் பண்ணணும்னா வாயில் போட்டு சப்பி சப்பி மெல்ல சாப்பிட்ணும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, ஒவ்வொரு மெடிசன் வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது. இதில் என்னென்னா எல்லா மெடிசனுமே ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும், ஒவ்வொரு கலரில் இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஈவியான் கேப்சூல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸு, அதே மாதிரி ஹேர் க்ரோத்து, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஈவியான் 400 வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மாத்திரை வந்து இந்த கேப்சூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இப்படி இது இப்படி குத்தி பார்த்தோம் அப்படின்னா இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்யூடு மாதிரி வரும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், லிக்யூடு மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி இது பண்ணோம்னா ஆலோவேரா ஜெல்லு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் இந்த ஈவியான் 400. இது வந்து.